ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம காந்தி மாநகரில் ஒரு லோ பட்ஜெட் ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த புது வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் காந்தி மாநகரில் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கீழே ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு ஒன் பிஹெச்கேவை பிளான் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் இப்படி கட்ட முடியுமான்னு சொல்லி சூப்பராக டிசைனாக பார்த்து கட்டியிருக்கிறாங்க இந்த வீட்டை. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. டிடிசிபி இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, இபி கனெக்ஷன் எல்லாமே பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இந்த வீட்டுக்கு இருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை நம்ம பார்க்கலாங்க. நம்ம எலிவேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து கலரிங்கெல்லாம் கொடுத்து சூப்பராக டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லேசர் கட்டிங் கேட்டு தாங்க போட்டிருக்கிறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை காமிச்சு கட்டியிருக்காங்க. போர்வெல் இருக்குங்க, இபி கனெக்ஷன் இருக்குங்க, டிடிசிபி பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி செய்து தரப்படுங்க. நல்லா தேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஜைஜாண்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுக்குறது செம ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நம்ம மெயின் டோர்லேருந்து உள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து எட்டுக்கு பதினொன்றைங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் செட்டப்போடு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங்கில் சின்னதாக ஒரு டிசைன் ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல இப்படி வீடை கட்ட முடியுமான்னு சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ஸு, அப்புறம் வந்து ரேக்ஸு, அப்புறம் வந்து அடுப்பு வைக்கிறதுக்கு வாஷிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டோட பெட்ரூம்ங்க எட்டுக்கு பதினொன்றைங்கிற சைஸில் ஒன் சைட் ஸ்டிஃப்டு பெயிண்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கலக்கியிருக்கிறாங்க. இதுலேயும் ரேக்ஸு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்து வச்சு சூப்பராக வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் தாங்க இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்கிறாங்க. வால் டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வால் டைல்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள் எப்படி போட்டிருக்கிறாங்கன்னு. சூப்பராக இந்த பட்ஜெட்டுக்கு இப்படி கட்ட முடியுமான்னு கட்டியிருக்கிறாங்க. வேற லெவலுங்க.
நம்ம ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா outer Bathroom பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு இந்தியன் டாய்லெட் தாங்க போட்டிருக்கிறாங்க. நாலுக்கு நாலுங்கிற சைஸில் அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க வச்சுருக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து போகிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து மல்டிபிள் கலர்ஸ் யூஸ் பண்ணி வால் பெயிண்டிங் பிளான் பண்ணிக்கிறது செம ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் லுக்கு சூப்பராக கொடுக்குதுங்க. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் ஈஸ்ட் ஃபேஸிங் தேக்கில் செஞ்ச மர டோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே மேலேயும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ட்ரன்ஸ் ஆகி நம்ம ஹால்லேருந்து உள்ளே போகிறோம் அப்படின்னா எட்டுக்கு பதினொன்றைங்கிற சைஸில் ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி பிளான் பண்ணி உங்களுக்கு வால் பெயிண்டிங் கொடுத்துருக்கிறது ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு இப்போ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸு, செல்ஃப்ஸு, அப்புறம் வந்து வாஷ் பேஷன்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஒரு பதினொன்றரைக்கு எட்டுங்கிற சைஸில் நல்லா வால் ஸ்டிஃப்டு பெயிண்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடித்து நல்லா சூப்பராக டிசைன் கொடுத்து வெண்டிலேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர் சர்க்குலேஷனுக்கு அந்த இடத்துல கிளாஸஸ் எல்லாம் கொடுத்து ரேக்ஸு லாப்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த வீடை இந்த ரூமும் நல்லா வந்து டிசைன்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உங்கள் டேப்பும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்கிறாங்க. வால் டிசைன் டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துருக்குறாங்க. மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேங்க, இந்த வீடோட மொ மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக போடுற வீடியோ எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ரெண்டு டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வாஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கல் வந்து மேலே போட்டு கொடுத்துருக்குறாங்க. டேப்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு ரெண்டு டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி இந்த இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு கட்டி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியங்க. ஒரு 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 ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே சும்மா சூப்பராக வந்து பிளான் பண்ணி டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு. சரவணம்பட்டி IT company நியரஸ்ட்டாக இருக்குது, டைட்டில் பார்க் நியரஸ்ட்டாக இருக்குது, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நியரஸ்ட்டு சென்டரான ஒரு பிளேஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே இந்த வீட்டை.